ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் உலகத்தில் இருக்கக்கூடிய ஆபத்தான அணைகள் பார்க்க போகிறோம். இது வந்து பார்ட் 2. பார்ட் 1 வந்து ஏற்கனவே போட்டிருக்கோம், பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். அதில் வந்து 4 ஆபத்தான அணைகள் பற்றி பார்த்துருக்கோம். இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது அஞ்சாவது அணைகள்லேருந்து பார்ட் 2 வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த லிஸ்ட்டில் அஞ்சாவதாக இருக்கக்கூடியது இடுக்கி டேம், கேரளா. மிகப்பெரிய கிரானைட் மலையான குறவன் குரத்தி மலைகளுக்கு இடையில பெரியார் அணையை கட்டுப்படுத்துறதுக்காக கட்டப்பட்டது தான் இந்த இடுக்கி டேம். ரொம்பவே டிஃபிகல்ட்டான இந்த அணையை 1959 தொடங்கப்பட்டு 1973 தான் கட்டி முடிச்சிருக்காங்க. இதோடைய உயரம் 554 ஃபீட், இதோடைய நீளம் 365 அடி, இதோடைய அகலம் 65 ஃபீட். அது மட்டும் இல்லாமல் செருத்தானி குளமாவு அப்படின்னு ரெண்டு அணையை சேர்த்து மொத்தமாக 60 ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு நீண்டு இருக்கு இந்த இடுக்கி டேம். இந்த இடுக்கி டேம்ல இருக்கக்கூடிய தண்ணியை பயன்படுத்தி 780 மெகாவாட் மின்சாரம் தயாரிக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த டேம் கேரளாவோட மிகப்பெரிய டூரிஸ்ட் பிளேஸாக இருக்கு. இந்த டேம்ல தண்ணி அதிகமாயிடுச்சுன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய செருத்தானி அணையை திறந்து விட்டு தான் இந்த தண்ணியோட அளவை வந்து சரிப்படுத்திப்பாங்க. அதே மாதிரி இந்த அணையில் இருக்கக்கூடிய தண்ணி வந்து விவசாயத்துக்கு பயன்படுத்தப்படுறது இல்லை, இது மின்சாரம் தயாரிக்கிறதுக்காக பயன்படுத்தப்படுது. அப்படி மின்சாரம் தயாரித்த பிறகு இதில் இருக்கக்கூடிய தண்ணி நேரடியாக அரபிக்கடலில் கலக்கப்படுது. இந்த லிஸ்ட்ல ஆறாவதாக பார்க்க போகிறது அல்மண்ட்ரா டேம், ஸ்பெயின். 663 அடி உயரம் கொண்ட இந்த அணை ஸ்பெயின்லேயே மிகப்பெரிய அணையாக இருந்துட்டு இருக்கு. இந்த டேம் 1820 அடிக்கு வளைஞ்சு காணப்படுது. ஸ்பெயின்ல இருக்கக்கூடிய dams ரிவர்ல தான் இந்த அணை கட்டப்பட்டிருக்கு. இந்த அணையில இருக்கக்கூடிய நீர்த்தேக்கத்தின் அளவு 86 ஸ்கொயர் கிலோமீட்டர். ஸ்பெயின்லேயே அணையிலிருந்து மின்சாரம் தயாரிக்கிறதுல இந்த டேம் தான் முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அணையில 2.5 பில்லியன் கியூபிக் மீட்டர் அளவுக்கு தண்ணி இருக்கு. இந்த அளவுக்கு தண்ணி இருக்கிறதால இதுல கொஞ்சமா விரிசல் ஏற்பட்டாலும் ஸ்பெயின்ல மிகப்பெரிய ஆபத்து ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த லிஸ்ட்ல நம்ம ஏழாவதா பார்க்க போறது பக்கூன் டேம், மலேசியா. மலேசியாவில் இருக்கக்கூடிய சாராவுங் அப்படின்ற பகுதியில தான் இந்த டேம் கட்டப்பட்டிருக்கு. பலூயி அப்படிங்கிற ரிவரை கண்ட்ரோல் பண்ண தான் இந்த அணையை கட்டியிருக்காங்க. 1996 கட்ட தொடங்கி 2011 தான் இந்த டேம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கூன் டேம் தான் உலகத்திலே ரெண்டாவது மிகப்பெரிய கான்கிரீட் அணை அப்படின்னு சொல்லப்படுது. இதோடைய உயரம் 673 ஃபீட், இதோடைய நீளம் 2461 அடி, 140 மீட்டர் தூரமும் 695 ஸ்கொயர் கிலோமீட்டர் பரப்பளவும் கொண்டது தான் இந்த டேம். கிட்டத்தட்ட ஒரு சிங்கப்பூரோட அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய ஹைட்ரோ பவர் ஸ்டேஷன் இருக்கக்கூடிய இந்த டேம் கொஞ்சம் உடஞ்சது அப்படின்னா கூட சரி பண்ண முடியாத அளவுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமா. அது மட்டும் இல்லாமல் இதை கட்டினதுக்கு அப்புறம் சுற்றுச்சூழலுக்கே சில பிரச்சனை வர அளவுக்கு மிகப்பெரிய டேமாக இருந்துட்டு இருக்கு இந்த பக்கூன் டேம். இந்த லிஸ்ட்ல எட்டாவதாக பார்க்க போகிறது கார்டன் டேம், ஆஸ்திரேலியா. இந்த டேம் ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய கார்டன் லேக்கில் தான் கட்டியிருக்காங்க. அதுவும் கான்கிரீட்ல கட்டப்பட்ட டேம் தான். 1974 இந்த டேமை கட்ட தொடங்கி 1978 தான் இதை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதோடைய உயரம் 459 அடி, இதோடைய நீளம் 650 ஃபீட், இதோடைய அகலம் வந்து 58 ஃபீட்டுக்கு கட்டியிருக்காங்க. இது பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவும் எஃபிஷியண்ட்டாகவும் இருக்கும். இந்த டேமில் 12,03,59,000 கியூபிக் மீட்டர் அளவுக்கு வாட்டரை ஹோல்ட் பண்ணி வைக்க முடியுமா. இந்த டேமில் இது வரைக்கும் எந்த ஆபத்தும் வரலனாலும் ஃப்யூச்சரில் சேதம் ஏற்பட்டாலோ இல்லைனா கொஞ்சமாக உடஞ்சி விழுந்தாலோ ஊரையே காலி பண்ணுற அளவுக்கு இதில் வாட்டர் சேமித்து வைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த டேம் இருக்கக்கூடிய லேக் கார்டன் தான் ஆஸ்திரேலியாவோட மிகப்பெரிய லேக். இந்த லிஸ்ட்டில் ஒன்பதாவதாக பார்க்க போகிறது த்ரீ கார்ஜஸ் டேம், சைனா. இந்த டேமை பொறுத்த வரைக்கும் இதுக்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. அதில் ஒன்று என்னென்னா, இந்த டேமில் தான் உலகத்துடைய மிகப்பெரிய நீர்மின் நிலையமே கட்டப்பட்டிருக்கு. இந்த டேம் 1994இல் கட்ட தொடங்கி 2003இல் தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த டேமோட அகலம் 377 ஃபீட், இதோடைய நீளம் வந்து 7671 அடி, இதோடைய உயரம் 594 ஃபீட். அண்ட் அது மட்டும் இல்லாமல் சைனாலேயே நீர் மூலமாக அதிகப்படியான மின்சாரம் இங்கே தான் தயாரிக்கப்படுது. இந்த டேமில் 95 டெராவாட் கரண்ட் ஒவ்வொரு வருஷமும் உற்பத்தி ஆகுது. 2020 ஏற்பட்ட மிகப்பெரிய மழையப்போ 112 டெராவாட் கரண்ட் இங்கிருந்து மட்டுமே எடுத்திருக்காங்க. இவ்வளோ பெரிய டேமாக இது இருக்கிறதுனால இதனால் ஏற்படக்கூடிய ஆபத்து என்னன்னா, இந்த டேமை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் அடிக்கடி நிலச்சரிவு ஏற்படுறதும் நிலநடுக்கம் ஏற்படுறதும் தான். 2018 சைனாவில் ஏற்பட்ட நிலநடுக்கத்துக்கு இந்த அணையும் காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் உலகத்தில் இருக்கக்கூடிய ஆபத்தான dams அப்படின்ற லிஸ்ட்டில் மொத்தமாக 9 அணைகளை வந்து 2 பார்ட்டாக பார்த்துருக்கோம். அடுத்தடுத்த வீடியோவில் வேறு வேறு கண்டென்ட் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ அப் டு எண்ட் வரைக்கும் பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப பெரிய thanks. வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.